இலங்கை அரசியல் எழுபத்தாறு வருடங்களாக குடும்ப மற்றும் ஒரு கும்பலுக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட அரசியல் கலாசாரத்துக்குள்ளேயே சிக்குண்டிருந்தது. அந்த சம்பிரதாயபூர்வ அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எழுபத்தாறு வருடங்களாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு பதிலாக நாட்டை வங்குரோத்தின் பாதாளத்துக்குள் தள்ளியதையே செய்தனர். அந்த கீழ்த்தரமான அரசியல் கலாசாரத்துக்குள் சிக்குண்டிருந்த இலங்கை மக்கள் அதிலிருந்து விடுபட்டு முதல் நடவடிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எடுத்திருந்தனர். அது எழுபத்தாறு வருட கால கீழ்த்தரமான அரசியல் கலாசாரத்தை வீழ்ச்சியடைந்து செய்த மக்களின் எழுச்சியாகும். வரலாற்றின் முதன்முறையாக மக்களால் ஜனாதிபதி ஒருவர் விரட்டி அடிக்கப்பட்டார். அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பினர். எனினும் மோசடியான அரசியல் உபாயங்களை பயன்படுத்தி அந்த தரப்பினரை மீண்டும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டனர். எனினும் அந்த கீழ்த்தரமான அரசியலை குறுகிய காலத்துக்கே முன்னோக்கி கொண்டு செல்ல முடிந்தது. இந்நாட்டு மக்கள் தமது எழுச்சிக்கு பின்னர் வந்த முதலாவது தேர்தலிலேயே அந்த அரசியலை நிராகரிப்பதாக உலகிற்கு செய்தி அனுப்பினர். அப்படியான அந்த மக்களின் அதிகாரத்தினால், மக்களின் வாக்குகளினால் வரலாற்றில் முதன்முறையாக நாட்டின் சாதாரண மக்களிடம் அரச அதிகாரம் சென்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறான பின்புலத்திலேயே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். பல்வேறு சவால்கள், மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளுடன் பொதுமக்களின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தனது பணியை ஆரம்பித்தது இந்த கீழ்த்தரமான அரசியல் கலாசாரத்தை முற்றாக ஒழிக்கும் நோக்கத்திலாகும். மக்களுக்கு மேலாக பிரபுக்கள் என லேபல் ஒட்டப்பட்டிருந்த அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சத்தியப்பிரமாணம் செய்த நாளிலிருந்து உயர்ந்தபட்சமாக சாதாரண மக்களுக்காகவே பணிகளை முன்னெடுத்தார். ஒரு வருடம் பின்னோக்கி பார்க்கையில் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தின் ஊடாக இவர் பொதுமக்களின் ஜனாதிபதி என்பது நன்றாக உறுதிப்படுத்தப்பட்டது. வரலாறு முழுவதும் தமக்கு உரித்தில்லாத சிறப்புரிமைகளை மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்ட ஜனாதிபதிகளையும் அரசாங்கத்தையுமே நாம் பார்த்தோம். எனினும் முழு உலகிற்கும் முன்மாதிரியாக இருந்து தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பின் ஊடாக தனக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைகளையும் ரத்து செய்து பிரபுக்கள் அரசியல் கலாசாரத்தையும் தற்போது மாற்றி அமைத்துள்ளார். ஊழல், மோசடி, முறைகேடு போன்று மோதல் போக்கான அரசியல் கலாசாரத்துக்கும் தற்போது வேலி அமைக்கப்பட்டுள்ளது. சட்டம் சகலருக்கும் சமம் என்பது கண்கூடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் இதே போன்றதொரு நாளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது வீழ்ச்சி அடைந்திருந்த பொருளாதாரத்தை கொண்ட நாடாகவே இலங்கை இருந்தது.
உலக பொருளாதார தரப்படுத்தல்களில் அடிமட்டத்தில் இருந்த இலங்கையை கடந்த ஒரு வருடத்தில் கட்டம் கட்டமாக முன்னோக்கி கொண்டு வர நிதி அமைச்சராக ஜனாதிபதி பெரும் பணிகளை முன்னெடுத்தார். வருமானம் மற்றும் செலவுக்கிடையிலான இடைவெளியை குறைத்த வருடமாக கடந்த ஒரு வருட காலத்தை குறிப்பிட முடியும். அதேபோன்று கடந்த ஒரு வருடத்தில் அரச வருமானத்தை அதிகரிக்க முடிந்தது. அரச வரி கொள்கை தெளிவான நிலைப்பாட்டில் இருந்ததனால் வரி வருமானமும் அதிகரித்தது. அதேபோல் சிறந்த அரசியல் நிர்வாகத்தை அடுத்து உலக மக்களின் அவதானம் அதிகளவில் இலங்கை பக்கம் விழ ஆரம்பித்தது. கடந்த ஒரு வருடத்தில் சாதனைக்குரிய சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்த நிலையில் எமக்கு சுற்றுலாத்துறையில் வருமானம் அதிகரித்தது. நேரடி வெளிநாட்டு முதலீட்டை கவர்வதற்காக கடந்த வருடத்தில் எமக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஊழல், மோசடி, முறைகேடுகளை இல்லாதொழித்த நாடாக இலங்கை சர்வதேசத்தில் சிறந்த நன்மதிப்பை பெற்ற நிலையில் வெளிநாட்டு முதலீடுகள் இலங்கையை நோக்கி வர ஆரம்பித்துள்ளன. அதேபோன்று அரச தொழில்துறைகளை வலுப்படுத்த தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முடிந்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஒரு வருடத்தில் செய்த மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் சர்வதேச தொடர்புகளை வலுப்படுத்தியதாகும். வல்லரசு நாடுகளின் தலைவர்கள் மீண்டும் இலங்கை பக்கம் தமது பார்வையை செலுத்த ஆரம்பித்ததும் தற்போதைய ஜனாதிபதியின் நிர்வாகத்தின் கீழாகும். ஊழல், மோசடி, முறைகேடுகள், அநீதியான முறையிலான செயற்பாடுகளின் ஊடாக சிக்கி சிதறியிருந்த இலங்கையை இந்த ஆக்கப்பூர்வமான மக்கள் தலைவன் மாற்றி அமைத்து வருகிறார் என்பது உலக நாடுகளுக்கு நன்கு விளங்கியது. அதன் காரணமாகவே கடந்த ஒரு வருடத்தில் இலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் இடையில் ஆழமான தொடர்புகள் அதிகரிக்க ஆரம்பித்தது. கடந்த ஒரு வருடத்துக்குள் நட்டமென கூறப்பட்ட அநேகமான நிறுவனங்கள் இன்று லாபம் பெறும் நிலைக்கு வந்துள்ளன. sri lanka டெலிகாம், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகியன அதற்கு சிறந்த உதாரணங்களாகும். சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்திய வருடம் என்பதோடு நீதிமன்றம் குறித்தும் மக்களின் நம்பிக்கை அதிகரித்த வருடமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த ஆட்சி காலத்தை குறிப்பிட முடியும். பாதாள உலக செயற்பாடுகள் மற்றும் நாட்டை ஆட்கொண்டிருந்த போதைப்பொருள் அபாயத்தை இல்லாதொழிக்க மிகவும் நேரடியாகவும் கடுமையாகவும் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பாதாள உலக குழுவுடன் தொடர்புகளை பேணிய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்புகளுக்கு பொதுமக்களின் பாதுகாப்புக்காக தமது உயர்ந்தபட்ச சேவையை வழங்குவதற்கான சூழலும் உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று எமது நாட்டின் போலீஸ் சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட போலீஸ் சேவையாக மாறியுள்ளது. குற்றக் கும்பல்களை ஒழிப்பதற்கும் போதைப்பொருள் அபாயத்தை இல்லாதொழிப்பதற்கும் போலீசார் செயற்பட்டது அவர்களுக்கு எதிராக அரசியல் தலையீடு நிறுத்தப்பட்டமையினாலாகும். இந்த மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த விடயங்களே இவை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த மக்களின் எதிர்பார்ப்புகளை அதே விதத்தில் நிறைவேற்றியுள்ளார். எமது நாட்டை காலங்காலமாக ஆட்கொண்டிருந்த இனவாதம், மதவாதம் என்பவற்றை முற்றாக இல்லாதொழித்து வடக்கு தெற்கை சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைக்க வைத்த வருடமாகவும் ஜனாதிபதியின் இந்த ஒரு வருட காலம் காணப்படுகிறது. காரணம், அவர் அதற்காகவே அர்ப்பணித்து செயற்படுகின்றார். தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கம் நாட்டுக்குள் உருவாகியுள்ளது. இந்த மக்கள் மய வேலை திட்டத்துடன் வீழ்ச்சியடைந்திருந்த கைவிடப்பட்டிருந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை மீள பொதுமக்களுக்காக கடந்த ஒரு வருடத்தில் ஆரம்பிப்பதற்கும் ஜனாதிபதிக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அவை தெளிவாக வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய முறையின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. நாடு முழுவதும் தெளிவாக பெருந்தெருக்கள் அபிவிருத்தியும் நெரிசல் இல்லாத திட்டமிடலுடன் நகர அபிவிருத்தியும் பொதுமக்களின் நன்மை பெறக்கூடிய வகையிலான பொது போக்குவரத்து சேவையும் மேலும் மேம்படுத்துவதற்கு இந்த ஒரு வருட காலத்தில் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடிகளால் இடைநடுவே ஸ்தம்பிதமடைந்திருந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் பல சரியான முறையின் கீழ் மீள ஆரம்பமாகியுள்ளன. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்த பகுதி மற்றும் நிறுத்தப்பட்டிருந்த தொடர்மாடி குடியிருப்பு வேலைத்திட்டங்கள் பலவும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த ஒவ்வொரு அபிவிருத்தி வேலைத்திட்டமும் நேரடி கண்காணிப்பின் கீழ் இடம்பெறுகிறது. அதேபோன்று இலங்கை பொறியியல் பிரிவு மற்றும் முப்படையின் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை நாட்டின் எதிர்காலத்துக்கு சிறந்த சமிஞ்ஞையாகும். கடந்த ஒரு வருடத்தில் வீழ்ச்சி கண்டிருந்த விவசாயத்தை மீள கட்டியெழுப்பி விவசாய மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது அதனையும் செய்து முடித்துள்ளார். இலங்கை அரசியலை எழுபத்தாறு வருடங்களாக மூடியிருந்த அந்த இருண்ட யுகத்தை நிறைவு செய்ய அனுரகுமார திசாநாயக்க எனும் பொதுமக்களின் தலைவர் இன்று தனது பணிகளை ஆரம்பித்துள்ளமை இந்த யுகத்தின் மிக முக்கியமான தேவையான விடயமாகும். இதுவரை காலமும் வெறும் சொற்களுக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த கொள்கை பிரகடனங்களை கொண்ட அரசியல் வாக்குறுதிகள் இந்த நிலத்தில் யதார்த்தமாக்குவதற்கு சிறந்த சக்தி கொண்ட ஒரு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என்பதை அவர் ஒப்புவித்துள்ளார். ஒரு குடையின் கீழ் மக்கள் ஒன்று சேர்ந்து தமக்குள்ள ஒரே அதிகாரமான வாக்கு பலத்தினூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவை நாட்டின் தலைவராக்கியது. அழிவுக்குள்ளாகியிருந்த இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, மீள கட்டி எழுப்புவதற்கு, மக்கள் மய நிர்வாக பொறிமுறையை நாட்டுக்குள் நிலைநாட்டுவதற்குள்ள ஒரே ஒரு மக்கள் மய தலைவர் இவர் மட்டுமே என்பதை தெரிந்து கொண்டதாலாகும். இப்போது எமது கடமை முடிந்துவிட்டது. அவர் நாட்டை கொண்டு செல்வார். அப்படி நினைத்து நாம் இதனை பார்த்து கொண்டிருந்தால் எம்மால் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட அந்த கீழ்த்தரமான அரசியல் கலாசாரத்தின் இருண்ட நிழல் மீண்டும் தலை தூக்க வாய்ப்புள்ளது. அதனால் நாம் ஜனாதிபதிக்கு வழங்கிய பொறுப்பை போன்று பொதுமக்களாக எம் அனைவருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. அது என்னவென்றால், சரியான திசையில் சரியான விதத்தில் நாட்டை கொண்டு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் மென்மேலும் சக்தியை வழங்குவதாகும். ஒரு குடையின் கீழ் மக்கள் சுயமாக நாம் எழுந்து நிற்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வீழ்ச்சியடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கமிகு பயணத்திற்கு முழு நாட்டு மக்களும் இணைய வேண்டும். அது இந்த யுகத்தின் பிரஜைகள் கட்டாயம் செய்ய வேண்டிய பொறுப்பாகும். ஒரு வருடத்தில் பல சவால்கள், பல இன்னல்கள் இருந்தன. எனினும் சவால்கள் இன்னல்களுக்கு மத்தியில் வெற்றியை உறுதிப்படுத்திய வருடமாகும். நாளை ஆரம்பமாக உள்ள ஜனாதிபதியின் இரண்டாவது வருடத்தின் ஆரம்ப தினத்திலிருந்து இந்நாட்டை அழகான தீவாகவும் அழகான வாழ்க்கையை வாழும் மனிதர்கள் உள்ள நாடாகவும் மாற்றியமைப்பார் என்பது எமக்கு தெரியும். அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஒரு வருட கால ஜனாதிபதி பதவியின் ஊடாக முழு உலகத்திற்கும் நிரூபித்துள்ளார். வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை, வீழ்த்தப்பட்ட நாட்டை மீள கட்டியெழுப்பி முன்னோக்கி கொண்டு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இடைவிடாத பயணத்திற்கு நாளுக்கு நாள் சக்தி கிடைக்கும் என்பது நிச்சயம்.